அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள் இருக்கின்ற ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். உங்க குடும்பத்துல யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கலாம். அந்த இறப்பால் உங்களுக்கு ஒரு பெரும் துயரமானது, துக்கமானது ஏற்பட்டு இருக்கலாம் இல்லையா? ஏன் அந்த பெரும் துயரமும் துக்கமும் வருது? உங்களோடவே இருந்தவர் திடீரென்று போகும்போது அது துயரத்தை தருகிறது. அவங்க மேல நீங்க வச்ச பாசம், அன்பு, அது பெரும் துயரத்திற்கு உங்களை ஆளாக்குகிறது. ஏன்னா பற்று பாசம் என்பதுதான் பந்த பாசம்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பந்த பாசம் தான் உங்களை அந்த நிலைக்கு கொண்டு வருகிறது. இந்த பந்த பாசத்திலிருந்து யார் விடுபடுகிறார்களோ அவர்களுக்கு துக்கமும் துயரமும் ஏற்படாது என்று இறைவன் கூறுகிறான். நான் கூறல. நான் சொன்ன குருஜியா அனுபவிச்சு பார்த்தாதான் தெரியும், அவர் சொல்லிடுவாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. உங்களுடைய அதே நிலையில்தான் இறந்தவர்களால் உங்களுக்கு துக்கமும் துயரமும் ஏற்பட்டிருக்கு இல்லையா? ஆனா ஒருத்தனுக்கு இறக்க போகிறவர்களால் அவனுக்கு துக்கமும் துயரம் வந்துடுச்சு. ஐயோ, இவ்வளவு பேரை கொல்லணுமா, இவ்வளவு பேரை சாகடிக்கணுமா, எல்லாமே என் உறவினர்களாச்சே, என்னுடைய ரத்த சம்பந்தங்களாச்சே, என்னுடைய உதிரங்களாச்சே, இவங்களெல்லாம் போய் நான் சாகடிச்சா அது தகுமா, அது பாவம் இல்லையா என்று ஒருவன் பெரும் துயரத்திற்கு ஆளாகிறான். இந்த பெரும் துயரம் அவனை செயல்பட விடாமல் முடக்குகிறது. இப்ப அந்த துயரத்தை போக்குவதற்கு ஒருத்தர் வேணும். உங்க துயரத்தை போக்குறதுக்கும் ஒருத்தர் வேணும். அது என்னதான் உங்களுக்கு யார் சொன்னாலும் நான் சொன்னாலும் சரி, அந்த துயரம் உங்களை விட்டு போகாது. ஏன்னா நீங்க அந்த பந்தப்பாச சிறையிலேயே இருக்கிறீங்க. இப்ப அவனுக்கு துயரத்தை போக்குவதற்காக ஒருவர் வருகிறார். ஆனா அவருக்காக அவனுக்காக வரல அவரு. பல பேர் என்ன நினைச்சுன்னுக்கிறீங்க, அவர் அவனுக்கு மட்டும்தான் துயரத்தை போக்க சொன்னாரு, அவனுக்கு மட்டும்தான் அந்த அட்வைஸ் பண்ணாரு, எங்களுக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். உலக மக்கள் எல்லோருக்கும் தான், யார் யார் இந்த பந்த பாசத்துல சிக்கி இருக்கீங்களோ அவங்க எல்லோருக்கும் வந்தவர் தான் கிருஷ்ண பகவான். பகவத்கீதையிலே அர்ஜுனனுக்கு அவன் சங்கடப்பட்டு நிற்கும் போது, அவன் போர்க்களத்தில் இருக்கிற எதிரிகளை சாகடிப்பதற்கு தயங்கும் போது இந்த பந்த பாசத்துல அவனும் சிக்கி இருக்கிறான். அதனால அவனுக்கு பெரும் துயரம் ஏற்படுகிறது. அப்போ பகவான் கிருஷ்ணர் அவர் அர்ஜுனனுக்கு கூறுவது போல உலக மக்கள் அனைவருக்கும் கூறியதுதான் கீதா உபதேசம். என்ன சொல்றாரு? எப்பா அந்த உடல் என்பது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு போய் தான் ஆகணும். அந்த உடல்ல இருநூறு முந்நூறு வருடங்கள் இருக்கும்னு நினைக்கிறியா? அந்த உடலுக்கு ஒரு லெவலுக்கு மேலதான், ஒரு காலகட்டத்திற்கு அப்பால் அந்த உடலுக்கு உள்ளே இருக்கின்ற அந்த ஆன்மாவுக்கு அந்த உடல் ஒத்துழைப்பதில்லை. அதனால அந்த உடலை விட்டு வெளியேறிடுது. இதைதான் மரணம் என்று சொல்கிறோம். ஒரு சட்டை கீஞ்சு போச்சு, அது கைட்டி போட்டுட்டோம், வேற ஒரு சட்டையை போட்டுக்கிறோம் இல்லையா? அது போல அந்த ஆன்மா என்ன பண்ணுது, அந்த சட்டையை என்ன பண்ணுது, அந்த உடம்பு விட்டுடுது, வேறு ஒரு உடம்பை தேடி அதனுடைய டிராவல் தொடர்கிறது. இதுல துக்கம் எங்க இருக்குது, துயரம் எங்க இருக்குது? பாம்பு தன் மேல் இருக்கின்ற சட்டையை கழட்டி விட்டு அது செல்வது போல மனிதன் உடலில் இருக்கின்ற ஆன்மாவானது அந்த உடலை விட்டுவிட்டு வேறு ஒரு உடலுக்கு அடுத்த டிராவலுக்கு அது போயாகணும். அதுக்கு வேறு ஒரு வளர்ச்சி இருக்கிறது, அதை யாராலும் தடுக்க முடியாது. அது அடுத்த ஒரு பிறப்புக்கு போய் ஆகணும். அதனால இப்பிறப்பை அது முடிச்சுக்கணும். அது இயற்கையின் நீதி. ஆகவே இதற்காக நீ துக்கப்பட்டாலோ துயரப்பட்டாலோ நீயே அவனை சாகடிக்கலனா கூட அவன் ஒரு நாளைக்கு செத்துதான் போக போறான். போர்ல பாவம் என்பது கிடையாது. ஆக நீ அவனை வெல்ல வேண்டியதுதான் உன்னுடைய தர்மம் இப்போ. ஆக இறப்பவர் எல்லோரும் ஏதோ மறுபடியும் வராத போல நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்.
அவர் இறப்பார், மறுபடியும் பிறப்பார், மறுபடியும் இறப்பார். இப்படி அவருடைய டிராவல் தொடர்ந்து போயினே இருக்கும். எப்போது அவர்கள் தனக்குள்ளே ஞானத்தை உணர்கிறார்களோ அப்போது அவர்கள் எங்கிருந்து வந்தாங்களோ அங்கேயே போய் எப்போ சேர்றாங்களோ அப்ப அவர்களுடைய டிராவல் முடிந்து விடுகிறது. அது வரைக்கும் இந்த டிராவல் இருந்ததுதான் இருக்கும். அதனால நீ துயரப்பட்டாலோ துக்கப்பட்டாலோ கவலைப்பட்டாலோ எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இது இயற்கையினுடைய நேதி, இது ஒரு நேச்சுரல் லா. இதை நீ ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆகவே முதல்ல நீ என்ன பண்ணு, இறப்பவரை பற்றி நீ துக்கப்படாதே, துயரப்படாதே என்று கீதையில மிக அழகாக இறந்தவர்களுக்கும் துக்கப்படுகிறவர்களும் சரி, இறக்க போகிறவர்களுக்காக துக்கப்படுகிறவர்களும் சரி, மருத்துவமனையில சேர்த்துட்டு இருக்கிறாங்க, அவர் இறக்கம் தருவாயில இருக்கிறாரு, ஐயோ அவர் இறந்துடுவாரேன்னு துக்கப்பட்டு எந்த பிரயோஜனம் இல்லை என்று பகவான் கூறுகிறார். அது அவனுடைய விதி, அங்கேதான் முடியணும்னு இருக்கு. அது நான் தந்ததல்ல, அது அவனா வாங்கிக்கணும் வந்த விதி. அப்ப அது முடிந்து போகும். அதுக்காக நீ என்ன கஷ்டப்பட்டாலும் அவன் இறப்பை உன்னால் தடுத்து நிறுத்த முடியாது. அதுக்குள்ள இருக்கிற ஆன்மா வைப்பார். அந்த ஆன்மாதான் அழிவில்லாதது. அது ஜீவாத்மா. அது தன்னுடைய டிராவல பரமாத்மாவிடமிருந்து வந்தது. அது மறுபடியும் பரமாத்மாவிடம் போய் எப்போது சேருகிறதோ அப்போது அந்த பிறவி தலை முடிந்து போகும். இதுக்கு நீ ஏன் துக்கப்படுற, இதுக்கு ஏன் துயரப்படுற என்று விளக்கங்களை தருகிறார். அதனால இறந்தவர்களுக்காக நீங்கள் துக்கப்படுவதாலோ துயரப்படுவதாலோ வேதனை அடைவதாலோ எந்த விதமான பலனும் இல்லை. அவரு அடுத்த டிராவல் போய் ஆகணும்ல, அடுத்த பரிமாணத்திற்கு அவர் போகணும். நீங்க என்ன பண்றீங்கன்னா துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு அவருடைய டிராவலை நீங்க என்ன பண்றீங்க, தடுத்து நிறுத்துகிறீர்கள். அந்த பாவத்தை நீங்க செய்யறீங்க. அப்ப அவரு போக வேண்டிய காலம் வந்து விட்டது, அவர் போய்விட்டார். அவருடைய விதி அது, அவருடைய கர்மா அது. நாம் அதனால் அழுதோ துயரப்பட்டோ துக்கப்பட்டோ எந்த விதமான பயனும் இல்லை என்ற ஞானம் எப்போது வருகிறதோ அப்போது இந்த பந்த பாசத்திலிருந்து நீங்கள் விடுபட ஆரம்பிப்பீர்கள். நீங்களும் ஒரு ஞானியாக மாறுவீர்கள். அதுதான் வாழ்க்கை, அப்படிதான் வாழணும்னு கிருஷ்ண பகவான் மனிதர்களுக்கு கூறுகிறார். இதை புரிஞ்சுக்கிறீங்கன்னா உங்க துக்கத்திலிருந்து துயரத்தில் நீங்கள் வெளியே வந்து, அவங்க எங்கே போல இறைவனிடம் போயிருக்கிறார்கள். இறைவனிடம் போறது போய் நீங்க தடுத்து நிறுத்தலாமா?
அது பெரும் பாவம் இல்லையா? இருக்கும்போது தான் அவன் இறைவனை உணரல, இறைவனை தெரிஞ்சிக்கல. ஆனா இப்ப இறைவன் கிட்ட போறான். அதையே நீங்க தடுத்தீங்கன்னா எப்படி அது நியாயமா? இதை தெரிந்து கொண்டால் உங்களுக்கு ஞானம் தெளிவாகும். நீங்க இந்த துக்கத்திலிருந்து வெளிவந்து சகஜமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீங்கள் தயாராகி விடுவீர்கள். அதே நேரத்துல பல பிறவிகள் எடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்காத அந்த ஞானம் இப்போது கிடைத்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.